Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
கந்தனின் அருளால் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு இந்த வீடியோவை நம்ம ஆரம்பிக்கலாம்.
நம்ம சேனலில் முருகப்பெருமானுக்கு உண்டான ஒரு சில மந்திரங்கள் அதை பற்றிலாம் நிறைய வீடியோ பதிவு கொடுத்துருக்கேன். அந்த வரிசையில் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது ஒரு எளிமையான ஒரு மந்திரம். இது வந்து அதி அற்புத சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். அதாவது தினமுமே நம்ம திருநீறு பூசிக்கொள்ளும்போது நம்ம இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் என்ன ஒரு நோய் நொடியிலிருந்தும் நம்மளை காத்தருள்வார் கந்த பெருமான். விதியை வெல்லும் ஒரு வழி அது இந்த மந்திரத்தில் இருக்குது. நம்ம சேனல் வீடியோவை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு பாடுகின்ற பாடல்கள் பல்லாயிரம் பாடல்கள் உண்டு. நிறைய பாடல்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பாடல்கள் நமக்கு தெரியாமலேயும் இருக்கும். அந்த வகையில் ஒரு சில ம பாடல்களை மட்டும் நம்ம வந்து நம்மளுடைய காரிய வெற்றிக்காகவும் நம்மளுடைய உடல் பிணியிலேருந்து நம்மளை காத்தருள்வதற்காகவும் குழந்தை பேறு கிடைப்பதற்காக இப்படி நமக்கு என்னென்ன தேவைக்காக என்னென்ன மந்திரங்கள் சொல்லலாம் அப்படிங்கிறத ஒரு சிலர் வந்து தேர்வு செஞ்சு நம்ம வந்து தெரிஞ்சதை யாராவது சொல்கிறத கேட்டு நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரம் வந்து மிக எளிமையான மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம தினந்தோறுமே திருநீறு பூசிக்கொள்ளும் பொழுது உச்சரித்தோம் அப்படின்னாக்கா மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம், நமக்கு நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு மந்திரமாக இது அமையும். இது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருமுருகாற்று படையில் நக்கீரர் அவர்களால் பாடப்பெற்ற ஒரு பாடல். இந்த பாடலை வந்து நம்ம தினந்தோறும் நம்ம காலையும் மாலையும் தினந்தோறும் விபூதி வச்சுக்கும் போது நம்ம இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம திருநீர் எடுத்து பூசிக்கிறது ரொம்ப சிறந்தது. அதாவது படைப்புக்கு ஆதாரமான ஓம் மந்திரத்திற்கு பொருள் தெரியாத பிரம்மாவை சிறையில் அடைத்தார் முருகப்பெருமான். பிறகு தானே படைப்பு தொழிலை தொடங்கினார். அவரால் படைக்கப்பட்ட எல்லா உயிர்களும் எந்தவித பாவமும் இன்றி பிறந்ததனால யமதர்மன் தன் தொழிலை செய்ய அஞ்சினார். அதாவது முருகப்பெருமானால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளுமே எந்த ஒரு பாவமுமே செய்யாமல் பிறந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாவ கணக்கு முடிஞ்சு யமதர்மன் வந்து அவங்கள அழைச்சிக்கிட்டு போகிறதுக்கு அஞ்சினார். பாவ கணக்கு இருந்தால் தானே அவங்களுடைய காலம் முடியும், அப்போ தானே யமன் வந்து அழைச்சிக்கிட்டு போக முடியும். இப்போ நமக்கு பாவமே இல்லாமல் ஜீவராசிகளை படைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மன் அஞ்சினார். இதன் அடிப்படையில் முருகனை வழிபடும் பக்தர்களுக்கு விதியை வெல்லும் ஆற்றல் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருச்செந்தூர் முருகனின் பன்னீர் இலை திருநீரும் அங்கே ஆதிசங்கரர் பாடிய சுப்பிரமணிய புஜங்கம் சோஸ்திரமும் நோய் தீர்க்கும் வல்லமை பெற்றது. அதுபோலதான் இந்த மந்திரம் மிக எளிமையான மந்திரம், எல்லாருக்குமே புரியும்படி இருக்கக்கூடிய இந்த மந்திரத்தை நம்ம தினந்தோறுமே காலையும் மாலையும் சொல்லுகிறது ரொம்ப நல்லது. அதாவது காலை மாலைன்னு இல்லை, நம்ம வெளியில் போகும்போதெல்லாம் எப்பெல்லாம் திருநீர் வச்சுக்கிறோமோ அப்போ இந்த மந்திரத்தை முருகப்பெருமானை நினச்சி சொன்னோம் அப்படின்னாக்கா நம்ம போகக்கூடிய காரியங்களில் வெற்றி கிடைக்கும். நமக்கு ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள், உடல் பிணியிலிருந்து நம்மளை காத்தருள்வார் முருகப்பெருமான். எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே நம்ம கூடயே முருகப்பெருமான் இருப்பாருங்க. இது நம்ம குழந்தைகளுக்கும் திருநீர் வைக்கும்போது சொல்லிட்டு நம்ம திருநீர் வச்சு விடலாம். அவங்களுக்கும் இந்த மந்திரத்தை சொல்லி கொடுக்கலாம். மிக மிக எளிமையான மந்திரம். அது என்ன மந்திரம், அதனுடைய பொருள் விளக்கம் என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் காட்டிடுறேன். அந்த எளிமையான முருக மந்திரம்: வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வராதே வினை. இந்த பாடலை நம்ம தினந்தோறும் பக்தியோட சொல்லிக்கிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நம்ம வாழ்க்கையில் இறுதி நாள் வரைக்கும் நோயின்றி வாழ்வதோட நம்மளுடைய விதியும் வெல்லும் ஆற்றல் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அனைத்து முருக பக்தர்களுக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். நிறைய பேர் இதை உணர்ந்து இருப்போம். நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை தினந்தோறும் சொல்லிக்கிட்டு வாங்க. திருநீர் அணியும் போது நம்ம சொல்லுறது மிக சிறந்தது. அதுபோல் திருநீரை ஆண்களாக மூன்று பட்டை போடுறதுனாக்கா ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல், இதை மூணு மூணு விரல்லையும் எடுத்து கட்டை விரலில் அமுக்கி தேய்ச்சிட்டு திருநீரை பூசணும். இல்லை ஒரே ஒரு கோடு மட்டும் திருநீர், ஒரு கோடு மட்டும் ஒரு பட்டை மட்டும் போடணும்னா மோதிர விரலில் கொண்டு தான் திருநீரை பூசணும். மற்ற எந்த விரல்லையும் ஒரு விரல் எடுத்து திருநீர் பூசக்கூடாது. நம்ம இந்த திருநீர் அணியும் போது இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம தினந்தோறுமே திருநீர் தரிச்சிக்கிறது மிக சிறந்த பலனை கொடுக்குங்க. இந்த மந்திரத்தினுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, வந்த வருகின்ற எந்த வினையாக இருந்தாலுமே கந்தனின் திருப்பெயரை சொன்னால் கலங்கி நம்மை விட்டு ஓடிவிடும். செந்தூர் வேலவா என்று சொல்லி திருநீறு பூசுவோருக்கு சேவை செய்ய முருகப்பெருமானே ஓடி வருவார். தீவினை ஒருபோதும் தீண்டாது. இதுதான் இந்த மந்திரத்தினுடைய பொருள் அதாவது வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்ற சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வராதே வினை. புரிஞ்சுதுங்களா? இந்த மந்திரத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன். கூகுளில் போய் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மந்திரம் இருக்கும். கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் ரெண்டு தடவை மூணு தடவை சொன்னாலே இந்த மந்திரம் வந்து நமக்கு மனப்பாடம் ஆகிடும். ஒரு ஒரு முறையும் நம்ம திருநீர் அணியும் போது சொல்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஆண்கள் கட்டாயமாக இந்த மந்திரத்தை சொல்லிட்டு திருநீர் பூசுறீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். முருகப்பெருமான் எப்போதுமே நம்ம கூடயே இருப்பாருங்க. எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயத்த நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோ பதிவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு நல்ல தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.